திங்கட்கிழமை, அதாவது குறிப்பாக மகர் சங்கராந்தி தினத்தையொட்டி அயோத்தியில் ராமர் கோவில் வளாகத்திற்கு முன்பாக காங்கிரசினுடைய கட்சி கொடியை சில சமூக விரோதிகள்
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். திங்கட்கிழமை, அதாவது குறிப்பாக மகர் சங்கராந்தி தினத்தையொட்டி அயோத்தியில் ராமர் கோவில் வளாகத்திற்கு முன்பாக காங்கிரசினுடைய கட்சி கொடியை சில சமூக விரோதிகள் கிழித்தெறிவதும் அதனால் ஏற்பட்ட மிகப்பெரிய பிரச்சனையும் தற்போது வீடியோவாக சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இது யாரால் நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அயோத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய மகிழா விங்கினுடைய தலைவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் மகர் சங்கராந்தி தினத்தை முன்னிட்டு அயோத்தியில் இருக்கக்கூடிய மக்களையும் அங்கிருக்கக்கூடிய மக்களை சார்ந்தவர்களையும் பார்வையிடுவதற்காக நாங்கள் ஊர்வலமாக சென்று கொண்டிருந்தோம். அப்பொழுது அங்கிருக்கக்கூடிய சில சமூக விரோதிகள் காங்கிரஸ் கட்சியினுடைய கொடியை சின்னாபின்னமாக்கி அதை கிழித்தெறிவதற்கு முற்பட்டனர். இதனால் அங்கே கைகலப்பு ஏற்பட்டது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. தற்போது அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போது காங்கிரஸ் கட்சியினர் பாஜகவை பார்த்து கேட்கக்கூடிய இரண்டு கேள்விகள். ஒன்று, ராமர் கோவிலோ அயோத்தியோ பிஜேபிக்கு சொந்தமானதா இல்லது ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொந்தமானதா என்கிற கேள்வி இப்போது இருக்கிறது. இரண்டாவதாக, இப்போது திடுதிடுவென்று அவசரமாக ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி கட்டி முடிக்கப்படாத ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வது எந்த அரசியல் ஆதாயம் நேடுவதற்காக அப்படிங்கிற கேள்வியும் இப்போது வரைக்கும் இருக்கிறது. அதாவது அயோத்தி அப்படின்னு பார்த்தாலே அல்லது ராமர் கோவில் அப்படின்னா பாஜகவினுடைய சொந்தக்காரர்கள் வீடு போல் இவர்கள் இப்போது கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வீடு பால் காய்ச்சுவாங்கல்ல, ஹவுஸ் வார்மிங் சொல்லுவாங்கல்ல, அந்த ஹவுஸ் வார்மிங் பண்ணுவது போன்றுதான் இந்த பாஜகவினர் தற்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ இவர்கள் பணத்தில் அந்த கோவில் கட்டி எழுப்பியது போன்றுதான் இவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். சரி, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டிவிட்டார்கள். இருபத்தி இரண்டாம் தேதி புனர்பிரதிஷ்டை, கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்கள் நடக்கப் போகிறது. அதை கொண்டாட வேண்டும், சரியான விஷயம்தான். ஆனால் அதை யார் கொண்டாட வேண்டும் என்று தீர்மானிப்பது யார் அப்படிங்கிறதான் கேள்வி. பாஜகவினரும் ஆர் எஸ் எஸ் உடைய சார்ந்த நபர்கள் மட்டும்தான் இந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்றால் அவர்களுடைய பணத்திலே இது கட்டியிருக்கலாமே அப்படிங்கிறதான் இன்னொரு கேள்வி. ஒட்டுமொத்த மக்களிடமிருந்து பணம் பெற்றுதான் இந்த கோவிலை கட்டுகிறார்கள் என்பது முதல் விஷயம்.
ஏன் இதனை அனைவரும் கொண்டாடும்படியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வி. காங்கிரஸ் கொண்டாடினாலே உடனடியாக பாஜகவினர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இவர்கள் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதற்கு காங்கிரஸ் சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது. அதாவது ஒரு விழா நாளன்று அல்லது ஒரு மகர சங்கராந்தி போன்ற ஒரு விழா நாளன்று ராமர் கோவிலை பார்வையிட சென்றதும் அங்கிருக்கக்கூடிய மக்களை சந்திப்பதும் ஊர்வலமாக சென்ற பொழுது அந்த ஊர்வலத்தில் கைகலப்பு ஏற்படுத்தி மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்திய சமூக விரோதிகளை கைது செய்து உடனடியாக அந்த நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் குறிப்பாக பாஜகவினர் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதை உங்களுக்கு இப்போது நன்றாக தெரியும். இப்ப ரீசெண்டா ஒரு news வந்திருக்கு, பெட்ரோல் டீசலுடைய விலை பத்திலிருந்து எட்டு ரூபாய் வரைக்கும் குறைக்கப் போகிறார்கள். ஏனென்றால் பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது. இவர்களுக்கு மக்களுக்கு நாங்கள் சேவை செய்கிறோம் என்பதை காட்ட வேண்டும். அதற்காக பெட்ரோல் டீசலுடைய விலையை குறைக்கப் போகிறார்களாம். அது மட்டுமல்ல, ராமர் கோவிலை கட்டி எழுப்புகிறார்கள். அதுவும் கட்டி முடிக்கப்படாத ஒரு கோவிலை கும்பாபிஷேகம் நடத்துகிறார்கள் என்றால் யார் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இதன் பின்னணியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக இதிலிருந்து தெரிகிறது. மக்களுக்கு நன்றாக தெரியும் யார் அரசியலுக்காக மதத்தை பயன்படுத்துகிறார்கள், யார் மதத்தை மதமாக பார்க்கிறார்கள் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். கண்டிப்பாக இதனுடைய விளைவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தெரியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.